வர வர இந்தியா தேவையில்லாத விஷயங்களெல்லாம் நம்பர் ஒன் இடத்த பிடிச்சிட்டு வந்துட்டு இருக்கு. உலகிலேயே இன்ஸ்டாகிராமை அதிகம் யூஸ் பண்ற நாடு என்னன்னு தெரியுமா? இந்தியா தாங்க.
ரொம்ப பெருமையா இருக்கு.
ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு பிப்ரவரி கணக்கீட்டின்படி இன்ஸ்டாகிராமை இந்தியாவில் நாற்பத்தி ஒன்று புள்ளி மூணு கோடி பேர் யூஸ் பண்றாங்க. இந்த விஷயத்துல மற்ற நாடுகளெல்லாம் ஏணி வச்சா கூட இந்தியாவை பிடிக்க முடியாதுங்க. அதுக்கப்புறம் அமெரிக்காங்க பதினேழு கோடி பேர் யூஸ் பண்றாங்க. பிரேசில், இந்தோனேசியா, துருக்கி, ஜப்பான், மெக்சிகோ போன்ற நாடுகள் அதுக்கு அடுத்தபடியாக வர்றாங்க. இன்ஸ்டாகிராமில் வீடியோ அப்லோட் பண்றாங்க இல்லையா, அதுலேயும் பார்த்தீங்கன்னா இந்தியா தான் நம்பர் ஒன் ஆமாங்க. அதே மாதிரி இன்ஸ்டாகிராம்ல இருந்து பிஸ்னஸ் பண்ணி அதிகமாக சம்பாதிக்கிறவங்களும் இந்தியா தான் அப்படிங்கிற மாதிரியும் சொல்றாங்க. இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, இன்ஸ்டாகிராமில் அதிகமாக டைம் ஸ்பெண்ட் பண்றதும் இந்தியர்கள் தான் அப்படிங்கிற மாதிரியும் ஒரு தகவல் சொல்லுது. ஆக மொத்தத்தில் இந்தியாவில் இருக்கிற நிறைய பேர் பார்த்தீங்கன்னா டைம் பாஸுக்கு இன்ஸ்டாகிராம் தான் யூஸ் பண்றாங்க அப்படிங்கிறத தாண்டி நிறைய பொழுதுபோக்கு இதில் தான் தேடுறாங்க. இது நல்லதா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக நல்லதுலன்னு தான் சொல்லுவேன். நம்மளோட நேரத்தை எல்லாம் அழகாக இன்ஸ்டாகிராம் உறிஞ்சிட்டு இருக்கு.
அப்புறம் என்ன பயத்துக்கு நீர் எங்க வந்தீரு?
என்ன கேட்டால் சோசியல் மீடியா யூஸ் பண்ணுறது தப்பு கிடையாதுங்க. ஆனால் ரொம்ப அதிகமாக யூஸ் பண்ணுறோமே அதுதான் தப்பு. முடிஞ்ச இந்த வீடியோ பார்க்குறவங்க உங்களோட செல்ல இப்போ ஸ்க்ரீன் டைம் எவ்வளோ இருக்குது அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான cricket news, cinema news, general நியூஸ்லாம் தெரிஞ்சுக்கிறதுக்கு மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் இல்லைனா ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க.